நேயர்களே, நான் உங்கள் ஜோதிடர் Mari Muthuraj, கோவில்பட்டி. நேர்களே, என்னிடத்துல பார்த்த ஒரு ஜாதகம் துலா லக்கணம், லக்கணத்தில் குரு, லக்கணத்துக்கு மூணுல கேது, லக்கணத்துக்கு எட்டில் சந்திரன் சுக்கிரன் புதன், லக்கணத்துக்கு ஒன்பதில் சூரியன் ராகு, லக்கணத்துக்கு பன்னிரெண்டில் சனி செவ்வா. இப்போ அந்த லக்கணத்துக்கு பலன் பார்க்கும் பொழுது எடுத்த உடனே இந்த ஜாதகத்தில் தனஸ்தானம், குடும்பஸ்தானம், ஏழாவது இடம் கலத்திரஸ்தானம். இந்த பிளானட்டு துலா லக்கணத்துக்கு யார் அப்படின்னா அந்த செவ்வா. இருக்கிற பனிரெண்டு லக்கணத்திலே மிக டேஞ்சரஸான லக்கணம் இந்த துலா லக்கணம். இந்த துலா லக்கணத்துக்கு குடும்பாதிபதி கலத்திராதிபதி என்று சொல்லக்கூடிய இந்த செவ்வாய் லக்கணத்துக்கு பனிரெண்டுல மறைந்து அது சனியோட பின்னப்பட்டிருந்தது. அப்போ குடும்பஸ்தானம் அவுட்டு. அப்போ எவ்வளோ பெரிய கணக்கை இங்கே பார்க்க வேண்டியிருக்கு. அப்போ அந்த செவ்வாயை குரு பார்த்தா தோஷம் உடையும். ஆனால் லக்கணத்தில் குரு, அப்போ குருவுக்கு பனிரெண்டுல இருக்கான் அந்த செவ்வாய். அப்போ குருவுக்கு நட்புறவு கொண்ட கோள், செவ்வாய்க்கு நட்புறவு கொண்ட கோள், அதுவும் மறைந்த தாரைகள் இருந்தனால வாழ்க்கை கிட்டத்தட்ட ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ரெண்டுல பிறந்தது. அப்போ எத்தனை வயசாச்சு? அதில் ஒரு பதினெட்டு, இதில் ஒரு இருபத்தி நாலு. அப்போ பதினெட்டு இருபத்தி நாலு நாற்பத்தி ரெண்டு வயசை தாண்டி உருண்டோடி கொண்டிருக்கு. திருமணம் அரங்கேற்றமாகவில்லை. இந்த ஜாதகத்துக்கு திருமணம் நடக்கலை. ஆனால் தொடர்புகள் பெண்ணை அனுபவிச்சாங்களா இல்லையானா அனுபவிக்கப்பட்டது. அனுபவிச்சிங்களா இல்லையான்னு கேட்டால் ஆமாங்க, எனக்கு அந்த பாக்கியம் கிடைச்சது, நான் அனுபவித்தேன். அப்போ பார்த்தீங்களா? அப்போ இவர்களுக்கெல்லாம் மூன்றாவது இடம் போகஸ்தானத்தை கை வைக்கணும். இந்த போகாதிபதி யார் அப்படின்னா உடல் உறவை கொடுக்கக்கூடிய ஸ்தாம்பத்திய ஸ்தானாதிபதி அந்த குரு. அது தனுசு மனையாக வரும் துலா லக்னத்துக்கு. அந்த இடத்துக்கு மாரக மரணத்தில் அந்த குரு உட்காந்துருக்கு. அப்போ மாரகத்தில் போய் அந்த போகாதிபதி உட்காந்துருக்கிறாரு. அந்த போகஸ்தானத்துக்கு நட்புறவு கொண்ட கோள்கள் மிங்கிள் ஆகலை. அப்போ மூன்றாவது இடத்துக்கு பால்படுது இல்லையா? இதெல்லாம் சீர்தூக்கி பார்க்கணும். இந்த மாதிரி ஜாதகத்தை நம்ம திருமண பந்தத்தில் மேட்ச் பண்ணாமல் இருக்கணும் அப்படின்னா கட்ட பொருத்தத்தில் தான் அந்த சுபிட்சமான அந்த கிரகசாரத்தை பார்த்து அமைக்கணும். இவர்களுக்கு திருமணம் அரங்கேற்றம் ஆகணும்னு சனி தசை நடைமுறையில் வரப்போது. இப்போ குரு தசையில் ராகு புத்தி கடைப்பகுதி புத்தி உருண்டோடி கொண்டிருக்கு. ரெண்டாயிரத்தி இருபத்தாறு ஏழாவது மாதத்துக்கு அப்புறம் சனி தசை வரும். இந்த சனி தசையில சனி செவ்வாய் கூடப்பட்டிருக்கனால சனி தசை சனி புத்தி மிக கவனமாக இருக்கணும்னு சொல்லியிருக்கோம். திருமணம் பண்ணுறதுக்கு மாடும் கண்ணுமா தான் உங்களுக்கு தாலி கட்டணும்னா கட்டலாம். அந்த பாக்கியம் தான் உங்கள் ஜாதகத்தில் இருக்குது. அதுவும் உங்களுக்கு ரொம்ப சிறப்பாக இருக்கான்னு பார்த்தா இல்லை. அதை நீங்கள் ஏதாவது முயற்சி பண்ணி ஒரு வாழ்க்கைக்கு அமை ஒரு பெண்ணுக்கு மாடுங்கண்ணுமா உள்ள இடத்துல, ஒரு குழந்தை இருக்கிற இடத்துல வாழ்க்கை பிரிஞ்ச பொண்ணுக்கு வாழ்க்கை நடந்து அரங்கேற்றமாகி பிரிஞ்சு ஒன்று கணவன் இறந்தோ அல்லது டிவைஸ் ஆகப்பட்டோ குழந்தை இருக்கணும். அதான் மாடுங்கண்ணு. அந்த மாதிரி கேட்டகரியில் தான் உங்களுக்கு மின்கா மிங்கிள் கொடுக்கக்கூடிய அந்த பாக்கியம் இருக்குது. அப்போ இந்த மாதிரி கூட்டுள்ள ஜாதகத்தை நம்ம ஒரு நல்லா இருக்கு அப்படின்னு இந்த மொட்டை அறவைக்காடு சொல்கிற மாதிரி இந்த ஒன்பது பொருத்தம் பத்து பொருத்தம் பார்த்தோம்னா புண்ணியம் அல்ல. துலா லக்கணம் இருக்கிறதுலே டேஞ்சர்ஸ் லக்கணம். ஏன் அப்படின்னா லக்னாதிபதியை அஷ்டமாதிபத்தியம் வாங்குவார். லக்னாதிபதி அஷ்டமாதிபத்தியம் வாங்குவார். லக்கணத்துக்கு ஆப்போசிட் பிளானட்டாக குரு. அப்போ அந்த குரு சுக்குரன்லாம் கூடுறது துலா லக்கணத்துக்கு அவ்வளோ சிறப்பல்ல. சனி செவ்வாய் துலா லக்கணத்துக்கு அமரப்படக்கூடாது. இவர் பாருங்க, சனி செவ்வாய் கூடுனாலே வேட்டையாடி சம்பாதிக்கிற தொழில். அப்போ இவர் இந்த வட்டிக்கு கொடுத்து வாங்குறது அந்த மாதிரி தான் இவர் வண்டி உருளுது. அதுலேயும் பெருசாலாம் ஒன்றும் இல்லை. ஏன்னா பெரிய முதலீடு போட்டால் ரெண்டாவது இடத்துக்கு தான் குற்றவியல் இருக்க. அப்போ ஏதோ ஒருத்தருக்கு ஒருத்தர் கை மாத்திரில் வரக்கூடிய சில கமிஷன், வேற லிங்க் லிங்கை தொடர்பு கொண்டு வாங்கி கொடுக்கறது, அவர்கிட்ட வாங்கி இவர் கொடுக்குறது, இதில் இவருக்கு சில கமிஷன், இதில் தான் வண்டி உருளுது. இதெல்லாம் பார்த்து திருமண பந்தத்தில் அமைக்கணும். மொட்டையை அறவேக்காடு ரீதியாக ஒம்பது பொருத்தம் பத்து பொருத்தம் பார்த்து அமைக்கிறது தவறு. கட்ட பொருத்தத்தில் ஒரு ஸ்தான பலத்துக்கு ஸ்தான பலம் பார்த்து வாழ்க்கை அற்பமாக நல்லா இருக்குமா, சன்னியாசி அந்த மாதிரி மைனஸான தொடர்பு கொள்ள ஜாதகத்தில் மேட்ச் பண்ணக்கூடாது. இந்த மாதிரி பார்த்து அமைத்து கொடுக்கணும். என்னிடத்துல ஜாதகம் பார்க்க விரும்புபவர்கள் ஆன்லைன்லேயோ நேரடியாகவோ என்னுடைய புக்கிங் நம்பரில் புக் பண்ணி ஃபீஸை செலுத்தி பார்த்து கொள்ளலாம். வாழ்த்துக்கள், பாராட்டுக்கள்.